தெளிவு நிலை என்பது இல்லை. விடுபட்ட உணர்வில் கால வித்தியாசம் இல்லை. அது ஒரு பிரவாகம், இயக்கம், இயக்கமற்ற நிலை இரண்டும். வெளி உலகில் செய்ய எதுவும் இல்லை. உயர்ந்த நிலை என்று எதுவும் இல்லை. நீ இருக்கும் நிலையே உயர்ந்த நிலை. மாற்றங்கள் நமது விருப்பத்தால் வருவதில்லை. இன்பம் விடுதலை உணர்வை தராது. ஞானம் உன்னில் தானாகவே மலரும். துன்பம் என்பது அனுபவம் அல்ல, அது ஒரு வெறுப்பு. உன் விருப்பம் ஒரு பொய். வெற்றி தோல்வி இரண்டும் மனதின் கற்பனையே. அகமுயற்சிகளுக்கு முற்றுப்புள்ளி வை. வெளிப்படையான செயலே முக்கியம். போராட்டம் மூலம் நான் பலம் பெறும். அடைய முடியாதது என எதுவும் இல்லை. உன் முழு முயற்சியே வெற்றி. பரவச நிலை ஒரு பொய். மனதின் சிக்கல்கள் எல்லாம் அதன் இயக்கமே. மனதில் உறுதி வேண்டாம். துன்பங்களிலிருந்து விடுதலை பெறு. ஞானிகள் தங்களை அறியாமல் இயங்குகிறார்கள். உன் முடிவே உன் வாழ்க்கை. மெய்ப்பொருள் எல்லையற்றது, பிரவாகமானது. அகத்தில் எந்த முயற்சியும் இல்லை என்றால் இயல்பான வாழ்க்கை. உன் செயல்பாடு இயற்கையானது. அதுவே பேரின்பம். விழிப்புணர்வுடன் இருந்தால் அனைத்தும் புதியதாக இருக்கும்.